ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போடும்போது உங்களுக்கு கரெக்டா நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம பார்க்க போறது வேம்பயர் டைரி சீசன் 4ஓட எபிசோட் 16 குள்ள போகலாம். லாஸ்ட் எபிசோட்ல கியூர் தேடி போறேன்னு அநியாயமா நம்மளோட ஜெராமியை வந்து பலி கொடுத்திருப்பாங்க. இப்போ ஜெராமி இல்ல, எலினாவும் பாத்தீங்கன்னா இப்ப வேம்பயரா இருக்கா. அவ திடீர்னு ரோட்ல நடந்து போயிட்டே இருப்பா, டக்குன்னு ரோட்ல படுத்துருவா. ஸ்டெஃபனும் டேமனும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணா அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி ஸ்டெஃபன் அதே தான் கேட்டுட்டு இருக்கான். எனக்கு வேற வழி தெரியல, அவளை எப்படி நான் காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். நீ சடனா அவளோட ஹியூமனிட்டியை ஆஃப் பண்ண அப்படின்னா அதை எப்படி அவளால தாங்க முடியும்? இப்பதான் அவனோட பிரதர் வேற இறந்துருக்கான், இது வந்து தப்பா இல்லையா, இது ஏதோ தப்பா முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேக்குறான் கரெக்டா. ஆனா இப்ப நமக்கு வேற வழி இல்ல, நமக்கு வேற விதமான சந்தோஷங்களை அவளுக்கு காமிப்போம் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். எப்படி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் தெரியல, ட்ரை பண்ணி தான் பாப்போமே அப்படின்னு டேமன் சொல்றான். இப்ப ரோட்ல வந்து எலினா படுத்துட்டு இருப்பா இல்லையா, அப்போ ஒரு கார் வரும். உள்ள இருந்து ஒரு பொண்ணு ஓடி வந்து பதறி அடிச்சு பாக்கும், ஒருவேளை ஆக்சிடென்டா அப்படின்ட்டு. இவளா கண்ணை திறந்து நான் எதுவுமே ஃபீல் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லுவா. சரி நீ இப்படியே இரு, நான் போய் பிளாங்கெட் எடுத்துட்டு வரேன்னு அந்த பொண்ணு போவாங்க. டக்குன்னு பின்னாடி போய் நின்று ஷாக் கொடுப்பாளா. இப்பதான் இப்ப வேம்பயர் மோட்ல இருக்கால, ஹியூமானிட்டி ஆஃப் ஆயிருக்கு. சோ உடனே அவளை கடிச்சு கொதறிட்டு இருக்கா. அப்ப டேமனும் என்ட்ரி கொடுத்து இதெல்லாம் போதும் நிறுத்து அப்படின்ற மாதிரி சொல்லவும், இல்ல இப்பதான் கரெக்டான பாடி கிடைச்சது அதான் குடிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். போதும் நீ அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி டேமன் திட்டுறான். இல்ல இது ஃபன்னா இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாடியை கீழே தள்ளிட்டு இவ பாட்டுக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கா. அப்படியே டைட்டில் கார்டை போட்டுட்டு இப்ப நமக்கு ஹேலியை தாங்க காமிக்கிறாங்க. எங்க இருந்தோ போயிட்டு இருக்கா. சடனா வில்லுன்னு ஒருத்தன் முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கான். இவளை அட்டாக் பண்ண பாக்குறான். பட் கரெக்ட் டைம்க்கு வந்து அந்த வில் ஹெய்லியை அட்டாக் பண்ணும்போது கிளாஸ் என்ட்ரி கொடுத்து கரெக்டா காப்பாத்திடுவான். என்னை ஏன் வர சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்கவும் பரவாயில்ல நீ வந்துட்ட அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அந்த வில் பறந்து போயிடுவாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, அவன் நாளைக்கு நைட் வரைக்கும் தாங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உன்னை நல்லா கேத்ரின் யூஸ் பண்ணிட்டா, கியூர் கண்டுபிடிக்கிறதுக்கு உன்னை யூஸ் பண்ணிட்டு உன்னை விட்டுருவா, ஆனா உன்னை உயிரோட விடுறதே அவ பெரிய விஷயம் தான். சோ இப்ப தெரியுது அந்த கியூரை பத்தின இன்ஃபர்மேஷன் கேத்ரினுக்கு யார் சொல்லிருப்பாங்கன்னு. ஆனா இந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் தான் வந்து ஹெய்லிக்கே கொடுத்துருக்கான். சோ நீ தானே சொன்ன என்ன ப்ரொடெக்ட் பண்ணுவ அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவோமா, ஆனா அதுக்கு கேத்ரினை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிளாஸ் கேக்குறான். இப்ப டேமனும் ஸ்டெஃபனும் பாத்தீங்கன்னா பேக் டு ஸ்கூல் போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீயும் ஸ்டூடெண்ட் இல்ல, எப்படி போக முடியும், போனாதான் வந்து கேத்ரின் பத்தி ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு தான் இவங்களுமே பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கேரோலின் வந்து சொல்லிட்டு இருக்கா, நான் போறேன் ஸ்கூலுக்கு அப்படின்ற மாதிரி. நீ என்ன இங்க பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கவும், இந்த டவுன்லயே உங்க வீட்டுலதான் அந்த வெர்வைன் பிளான்ட் இல்லாத தண்ணி வருது அப்படின்ற மாதிரி கேரோலின் சொல்றா. ஆமா இல்ல, அந்த மேயர் எல்லாரையும் போட்டு தள்ளுறதுக்காக அந்த பிளான்ட்டை தண்ணியில கலந்து விட்டுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி எலினாவும் இப்ப என்ட்ரி கொடுத்துருவா, நானும் இந்த ஐடியா நல்லா இருக்கு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம டேமனும் பாத்தீங்கன்னா ஆமா நீ ஸ்கூல் போகணும், இதுக்கப்புறம் நல்லா படிக்கணும், என்னென்ன ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்கும் எல்லாத்திலும் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி டேமன் வந்து சொல்லிட்டு இருக்கான். சோ பழையபடி எலினா, கேரோலின், மேட் எல்லாருமே ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. போனிக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கவும் போனி நல்லா தான் இருக்கா, பட் ஆனா கொஞ்சம் டயர்டா இருக்கா, அதனால வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ எலினாவும் பழையபடி பாத்தீங்கன்னா சியர் லீடரா இருந்திருப்பா, அது மாதிரி ஆக போறேன்னு கேரோலின் கிட்ட சொல்லிட்டு இருப்பா. இப்ப டேமன் பாத்தீங்கன்னா கிளாஸ் வீட்டுக்கு தான் வந்திருக்கான். என்ன இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நான் ஒரு லிஸ்டோட தான் வந்திருக்கேன். நம்பர் 1 கேத்ரின் எங்க இருக்கா அப்படின்ற கொஸ்டின். நம்பர் 2 நீ வந்து ஹெய்லி கூட பேசின சீக்ரெட் கான்வர்சேஷன் எல்லாமே எனக்கு தெரியும். சோ இப்ப எனக்கு சொல்லு கேத்ரின் எங்க இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுமா, அப்புறம் நீ என்னோட பிரதரை கொன்னா கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்ற மாதிரி திமிரா கிளாஸ் கேட்கறான். பத்தாததுக்கு எலினா வீட்டுல என்ன சிறப்பிடிச்சு வேற வச்சீங்க, இன்னும் உனக்கு என்கிட்ட ஹெல்ப் தேவையா அப்படின்ற மாதிரி கேட்கவும் உனக்கு வேற வழியே இல்லை, உன்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்குப்பா, அப்ப நீ வந்து கேத்ரினை கண்டுபிடிச்சு கொடுத்தா மட்டும்தான் அவகிட்ட இருக்க கியூரை நான் எலினா கிட்ட கொடுக்க முடியும், அப்பதான் நம்ம எல்லாருமே வின் பண்ண முடியும். ஆனா கிளாஸ் பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணவே முடியாது அப்படின்னு திட்டவட்டமா மறுத்துடுறாங்க. இப்ப வந்து நம்ம ஷெரீஃப் ஸ்டெஃபனை கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்த மொத்த பிளட் பேங்கும் காணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எங்க மேல சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு ஸ்டெஃபன் கேட்க, இல்ல ஆனா எப்படி இது காணாம போகும், இப்ப டவுன் வந்து ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருக்கு, இப்ப வீடு எரிஞ்சதுக்கு வேற என்ன ரீசன்னு கரெக்டா என்னால சொல்ல முடியாது, எனக்கு தெரியும் உன் மேல தப்பு இல்ல அப்படின்னு, பட் ஆனாலும் இது ஒரு ப்ராப்ளம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ ஸ்டெஃபனும் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் எனக்கு இப்ப இந்த பிளட் பேக்கெட் எல்லாம் யாரு திருடி இருப்பாங்க, இந்த அளவுக்கு யாருக்கு பிளட் தேவைப்பட்டிருக்கும், சோ என் பொண்ணா இருந்தாலுமே சரி எல்லாருமே சேர்த்து வச்சு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இப்ப ஸ்கூல்ல தான் காமிக்கிறாங்க, எலினா கேரோலின் எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிருப்பாங்க. இப்ப வந்து ஏதோ ஒரு காம்படிஷன் மாதிரி நடந்துட்டு இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா எலினா ஒரு பொண்ணை வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க. அவ வந்து ஒரு இடத்துக்கு போவா, பஸ்ல போயிட்டு ஏதோ பவுச் எடுத்துட்டு இருப்பா. இவ போய் கேட்பா, உன் ரிப்பன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. கரெக்ட் தான், ஆனா நான் இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நீ வேற ஏதாவது போய் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்வா. ஆனா இவ தான் விட மாட்டாளே, எனக்கு அந்த ரிப்பன் வேணும்னு சொல்லி இவளை நல்லா கடிச்சிட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்பனை கழட்டிட்டு இருக்கா. அப்புறம் உள்ள நுழையும் போது பாத்தீங்கன்னா அந்த ரிப்பனை கட்டிட்டு தாங்க உள்ளேயே வரா. இதை கேரோலின் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ரிப்பன் நம்ம டீம் கலரே இல்லையே, இதை கட்டிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்கவும் அதுக்கு வந்து எதுவுமே ஆன்சர் பண்ண மாட்டா. ஆக்சுவலா அந்த பொண்ணை கடிச்சிருப்பாள், அந்த பொண்ணு ஸ்கார்ஃப் போட்டு மறைச்சிட்டு போயிட்டு இருப்பா. சோ இவளுக்கு புரிஞ்சிச்சு கேரோலினுக்கு, நீ என்ன இந்த காம்படிஷனுக்கு நடுவுல போய் பிளட் குடிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆமா எனக்கு வேணும் அதனால நான் குடிச்சேன் அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூடா பதில் சொல்லிட்டு இருக்கா. அப்ப ஸ்டெஃபனை வந்து எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கவும் எல்லாம் நார்மலா தான் போகுது அப்படின்ற மாதிரி எலினா சொல்றான். சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா டேமனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருக்கான், அவ வந்து இப்ப வந்து ரத்தம் குடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி. இல்லையே நான் சயர் பண்ணும் போதே அவளுக்கு சொன்னனே இந்த மாதிரி எங்கேயுமே நீ பிளட் குடிக்கவே கூடாது அப்படின்னு. ஆனா இல்லையே அவ நீ சொன்னதெல்லாம் அவ எதுவுமே கேட்கல, அவ பாட்டுக்கு இருக்கா, நீ ஹியூமனிட்டி ஆஃப் பண்ணதான் ரீசனா இருக்குமோ, ஆனா இந்த பாண்ட் வந்து இப்போ ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸ்டெஃபனும் நீ எங்க இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். நான் இன்னும் போனிக்காக கேத்ரினை தான் தேடிட்டு இருக்கேன், நான் அவளை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அந்த இடத்துல வந்து ரெபேக்கா நின்னுட்டு இருக்கா. டேமன் நீ இன்னும் ஐலாண்ட்லயே சுத்திட்டு இருப்பேன்னு நினைச்சா இங்க வந்துட்ட அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆமா இப்ப ஷேன் இறந்து போயிட்டாரு, எனக்கு கியூர் வேணும், கியூருக்காக நான் கேத்ரினை கண்டுபிடிக்கணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேக்குறா. நான் எதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி இவன் கேட்கவும் உனக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பாட்டில்ல வந்து பிளட் வச்சிருக்கா. இது என்னோட பிரதரோட பிளட். சோ இதை வச்சுட்டு இறந்து போன வேம்பயரோட, அதாவது வூல்ஃபால இறந்து போன வேம்பயரை கூட இன்ட்ராகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் வந்து தொலை அப்படின்ற மாதிரி டேமன் கூட்டிட்டு போறான். இப்ப ஹெய்லி வந்து கிளாஸ் வீட்ல தாங்க இருக்கா. இப்ப உனக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு, ஹெல்த் பரவாயில்ல, சாப்பிட்டுட்ட, இப்ப சொல்லு கேத்ரின் எங்க இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். உண்மையாவே தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு கேத்ரின் எங்க இருக்கா அப்படின்னு. ஆமா நீ தெரியாம இவ்வளவு இன்ஃபர்மேஷன் அவளுக்கு கொடுத்த, உண்மையை சொல்லு, அவ உன்கிட்ட என்ன ப்ராமிஸ் கொடுத்தா அந்த கியூரை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறான் கிளாஸ். ஹெய்லியும் நான் நியூ ஆர்லியன்ஸ்ல என் அம்மா அப்பா பத்தின இன்ஃபர்மேஷனை தேடிட்டு இருந்தேன், அவ என்னை கண்டுபிடிச்சி நான் இதுக்கு ஹெல்ப் பண்றான் அப்படின்ற மாதிரி எனக்கு ப்ராமிஸ் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்பதான் நம்ம கிளாஸ் கேக்குறான், நீ ஒரு ஆர்ஃபனா அப்படின்ற மாதிரி, அதுக்காக தான் இவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்கியா, இதுக்கப்புறம் உன்னை ப்ரொடெக்ட் பண்ற ஒரே ஒரு ஆள் பாத்தீங்கன்னா நான் தான், உனக்கு நான் நல்லாவே கோஆபரேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கிளாஸ் சொல்றான். இப்ப ஸ்கூல்ல போய் ஸ்டெஃபன் எலினா கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கான், ஏமா பிளட் பேக்லாம் காணாம போதே அதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு. அவ பாருங்க திமிரா காலத்துக்கு மேல வச்சு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருக்கா. அந்த பிளட் பேக்ல மேலலாம் எனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்ல ஸ்டெஃபன், எனக்கு கொஞ்சம் வார்மா தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எதா இருந்தாலும் பரவாயில்ல எலினா, என்கிட்ட உண்மையை சொல்லு, நான் ஒரு காலத்துல ரிப்பரா இருந்தேன், அந்த ரிப்பரா இருந்துட்டு நான் வெளியில வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும், சோ நீ அந்த மாதிரி ஆயிடாத அப்படின்ற மாதிரி சொல்ல வரான். நீ கவலைப்படாத, இதுதான் என்னோட பெட்டர் வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க டீம் தான் வந்து ஆக்சுவலா ஸ்கூல்ல கூப்பிட்டுருப்பாங்க. கெரோலின் முன்னாடி போய் நிப்பா, நீ போய் சேரிங் பண்ணக்கூடாது அப்படின்னு, உன்னால முடிஞ்சா ஸ்டாப் பண்ணிக்கோடி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கா. கெரோலினும் எலினாவும் ஒரே டீம் தானே, சோ எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு ஒருத்தரா தூக்கி போட்டு பிடிப்பாங்க. சோ 4 பேர் ஜாயின் பண்ணி தான் பிடிப்பாங்க. அந்த மாதிரி கெரோலினை தூக்கி போடும் பாத்தீங்கன்னா எலினா வேணும்னு பின்னாடி தள்ளி போயிடுறா, நல்லா கீழே விழுந்துறா கெரோலின். அவளுக்கு நல்லா அடிபட்டுருது. அங்கிருந்து ஸ்டெஃபன் முறைச்சு பார்த்துட்டே இருக்கான். ஆனா இவ தான் ஹியூமனிட்டியை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே டேமன். சோ இவ அங்கிருந்து கண்டுக்காம நடந்து போயிட்டே இருக்கா. ஸ்டெஃபனுக்குன்னு வெளியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல மூதாமா நல்லாவே பிளே பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி நம்ம எங்கேயாவது வெளியே போலாமா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறான். எலினாவும் சரி ஓகேன்னு சொல்லி டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த வெர்வைன் பிளான்ட்டை வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுறான் எலினாக்கு. இப்ப டேமனும் ரெபேக்காவும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருப்பாங்க. ஏன் வந்திருக்கோனே புரியாது. இவன் உள்ள போய் இந்த பிளட் பேங்க்ல போய் செக் பண்ணிட்டு இருப்பான் டேமன். என்னப்பா ஷெர்லாக் ஹோம்ஸா நீ அந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்கியா அந்த மாதிரி ரெபேக்கா கேட்டுட்டு இருப்பா. இல்ல ஸ்டெஃபன் சொன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஊர்ல இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பிளட்டே வந்து இல்ல காணாம போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா வேம்பியர் யாராவது இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேக்குறா. இல்ல இல்ல ஒரு வேர் உல்ஃபால கடிக்கப்பட்டவன் ஒருத்தர் இருக்கான், பட் ஆனா அது அவனுக்கு கிடைக்கல, இது வேற யாரோ, அது யாரா இருக்கோ அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேட்க எனக்கும் தெரியல, இது ஒரு புது பிரச்சனை, இது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரி அப்ப நீ வந்து கேத்ரினை கண்டுபிடிக்க வரல, இப்ப வேற வேலை பாத்துட்டு இருக்க, எனக்கு தெரியும் நீ சயர்மாண்ட உடைச்சிட்ட, இருந்தாலும் கியூர் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுற, எதுக்கு ஆசைப்படுற, அந்த கியூர் அவளுக்கு கொடுத்துட்டு திருப்பி உன் பிரதரை லவ் பண்றதுக்கா, இதுக்கப்புறம் நீ என் கூட சுத்தாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. இப்ப ஹெய்லி கிளாஸ் வீட்ல இருக்க அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருப்பா.
எதுவுமே நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. இதுதான் சுமாரா இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பா. சரி நீ ஏன் இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கவும், சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த உலகத்துல எல்லா விஷயங்களும் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்ல, ஆனா பெயிண்டிங்ல எல்லா விஷயத்தையும் நான் என்னால நிர்ணயிக்க முடியும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வர வைக்க முடியும், அது மட்டும் இல்ல இது வந்து எனக்கு ஒரு மென்டல் சப்போர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹேலியும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைல்ட்ஹுட் கதையெல்லாம் சொல்லி என்கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வர வைக்க பாக்குறல்ல அப்படின்ற மாதிரி கேக்குறா. கிளாஸும் அப்படிலாம் இல்ல, எனக்கு நான் என்ஜாய் பண்ற விஷயங்களை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னென்ன விஷயத்த நீ என்ஜாய் பண்ணுவ, என் ஃப்ரெண்டு டைலரை வந்து ஹண்ட் பண்றதையும் வந்து நெக்ஸ்ட் செஞ்சுரி வரைக்கும்னாலும் நீ அதை வெயிட் பண்ணி பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேக்குறா. நெக்ஸ்ட் செஞ்சுரிலாம் இல்லம்மா, அவன்கிட்ட கிடைக்கிற வரைக்கும் தான். அது மட்டும் இல்ல, அவனை நான் ஈஸியா ஒரே இதுலலாம் நான் கொன்ற மாட்டேன், அவனுக்கு லைஃப் டைம் சென்டென்ஸ் மோசமான தண்டனையா தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா ஹேலி பாத்தீங்கன்னா கரெக்டா கேக்குறா, நீ கண்டிப்பா அவனை கொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ தான் கொன்னுட்டா வந்து கெரோலின் உன்னை லைஃப் டைம் உன்னை வெறுப்பாலே, கண்டிப்பா நீ கொல்ல மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்றான். கிளாஸும் அப்புறம் உங்களுக்குள்ள என்னதான் நடக்குது உனக்கும் டைலருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஒருவேளை நான் அந்த கியூரை வச்சு உன்னை கொன்னுட்டேன்னா மேபி அவன் கெரோலினை விட்டுட்டு என்கிட்ட வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காவ. கிளாஸும் கவலைப்படாத, சீக்கிரமாவே நான் அவனை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நீயும் அதை பத்தி கவலைப்படாத, உனக்கு என்னதான் எல்லாமே செய்யறதுக்கு பீப்புள் இருந்தாலும் அதுல நிறைய லூசன்லாம் இருக்கு, இதை வச்சுதானே கேத்ரின் இவ்வளவு வருஷமா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கா, சோ டைலர் அந்த மாதிரி தப்பிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றா. சோ கேத்ரினுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட நேம்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், தெரியும், 1-2 பேர் தெரியும் அப்படின்ற மாதிரி ஹெலி சொல்றா. இங்கே எலினா பாத்தீங்கன்னா எழுந்திரிச்சிருவா. எந்திரிச்சதுமே என்னையே இங்க புடிச்சு வச்சிருக்க, கேரோலினை கீழே விட்டதுக்காகவா அப்படின்ற மாதிரி. இல்ல நீ பப்ளிக்லி ஒரு பொண்ணு கிட்ட குடிச்சிருக்க, அதாவது ரத்தம் குடிச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். ஆமா எனக்கு பசிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இவ பாத்தீங்கன்னா அங்கேயே ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கா. சோ இந்த மாதிரி எல்லாம் ஏன் வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க, கேத்ரின் மாதிரி பண்ணாத, கேத்ரின் தான் ஒரு டாபிக்கை சேஞ்ச் பண்றதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். என்ன அவ கூட எல்லாம் கம்பேர் பண்ணாத, நான் வேற மாதிரி. கேத்ரினுக்கு அவளோட ஓன் ஷேடோவே பார்த்து பயம், பட் ஆனா எனக்கு எதை பார்த்துமே பயம்ன்றதே கிடையாது, நான் எல்லாத்தையுமே டேர்ன் ஆஃப் பண்ணிடுவேன், உன் மேல இருக்க ஃபீலிங்ஸை கூட தான். அப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, இங்க நின்னுட்டு இருக்கல நீ பயங்கரமா ஹேண்ட்ஸமா அழகா இருக்க, அதுக்கப்புறம் நம்ம ஒன்னா இருந்ததெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, பட் ஆனா இதுக்கப்புறம் அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்பட போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டே போன் நோண்டிட்டு இருக்கா. நீ ஏன் நான் யார்கிட்டயாவது ரத்தம் குடிச்சாலும் நான் யாரையாவது கொன்னாலும் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா நான் தான் இதை உன் லைஃப்லயே வர வச்சேன், என்னாலதான் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு, அதனாலதான் எனக்கு இதை பத்தி கவலை அப்படின்ற மாதிரி சொல்றான். போன் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா பீப் சவுண்ட் வந்துட்டே இருக்கு. நான் பேசிட்டே இருக்கேன், நீ யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி போனை வாங்கி பாக்குறான். அதுக்கு எலினா பாத்தீங்கன்னா, பாத்தியா உன்னோட உலகமே என்னை சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு, நீ தான் வந்து உன்னை டேர்ன் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லவும் இப்ப வெளியில ஏதோ சத்தம் கேக்குது. ஸ்டெஃபனு கீழே போய் பார்த்தா பார்ட்டி பண்றதுக்கு அவ்வளோ பசங்க வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் கீழே வந்துதான் எலினா சொல்றா, நீ தானே என்ன பார்ட்டிக்கெல்லாம் போகக்கூடாது எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னா, அதனாலதான் பார்ட்டியவே இங்க வர வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறம் என்ன வீட்டுல பயங்கரமா எல்லாரும் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. எலினா ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. இப்ப கெரோலின் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. என்ன நடக்குது இங்க, இவ்வளவு பேர் இங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆமா டேமன் வந்தா எல்லாரையும் கொல்ல போறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்மளால யாரையும் இப்ப கம்பலும் பண்ண முடியாதுல்ல வெளியில போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும், இல்ல எல்லாரும் தண்ணிலேயே வந்து வெர்வைன் பிளான்ட் இருக்கிறதுனால இப்ப நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவும், இப்ப வந்து கெரோலின் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நம்மளும் கொஞ்சம் வந்து என்ஜாய் பண்ணலாம், இன்னும் ஃபன் பண்ணலாம், பாரு எலினா எவ்வளவு வந்து ஜாலியா இருக்கா, நீயும் அந்த மாதிரி இரு, நீயும் வந்து நல்லா ஹேண்ட்ஸமா நல்லா தானே இருக்க, சோ நல்லா பார்ட்டி பண்ணு, என்ஜாய் பண்ணு, டான்ஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லவும், சரி நானும் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கெரோலினையும் தூக்கிட்டு போறான். அவளும் சொல்றா, ஏய் நான் என்ன சொல்லலப்பா அப்படின்னு. இப்ப டேமனை தான் காமிக்கிறாங்க. டேமன் ஒரு பொண்ணு கிட்ட ரத்தம் குடிச்சிட்டு இருப்பான். டக்குன்னு ரெபேக்கா பின்னாடி வந்து பேசிட்டு இருப்பா. யாரோன்னு தப்பா நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஏமா நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்ற மாதிரி கேட்கவும், நீ என்ன பண்றன்னு பார்க்கதான் வந்த சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து கம்பல் பண்ணி பொறுமையா கார்ல போய் ஏறி உட்காருமா அப்படின்ற மாதிரி கம்பல் பண்ணி அனுப்புறான். அப்படி இவ பொறுமையா நடந்துட்டு இருக்கும்போது இவ கேக்குறா, இந்த மாதிரி வேர் உல்ஃப் கடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு. வேர் உல்ஃப் கடிச்சா பயங்கரமா பசி எடுக்கும், ஒரே நாளே எல்லா மீலும் சாப்பிடணுன்ற மாதிரி தோணும், நைட்டுக்குள்ள பயங்கரமா பசிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு கார்ல ஏறும்போது பாத்தீங்கன்னா அந்த will character இருக்கான் இல்லையா, இவகிட்ட இருந்து ரத்தம் குடிக்கலாம்னு வந்திருப்பான். ஏன்னா இப்ப அவனை வேர் உல்ஃப் கடிச்சிருக்கா, அதாவது கிளாஸ் கடிச்சிருக்கான் அவனை. ஆனா டேமன் வந்து கரெக்டான டைம்ல அவனை பிடிச்சிருவாங்க. வில்ல தெரியும் போல, வில்லுக்கும் அந்த டேமனை தெரியும் போல. ஹே படி என்னை பாரு, எனக்கு ஏதோ நடந்துருச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எனக்கு புரியுது, உனக்கு ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் இதயத்துல கையை விட்டு அந்த இதயத்தை வெளியில எடுத்துருவாங்க. ரெபேக்கா பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுவா, என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி. ஆமா வேற என்ன பண்றது, இதை தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா போறான் டேமன். இங்க கிளாஸும் ஹேலி கிட்ட பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனா சொல்லிட்டு இருக்கான், உன்னை பயமுறுத்திட்டு இருந்தவன் இப்ப இல்லையாமா, இதுக்கப்புறம் நீ ஃப்ரீ தான், நல்லா ஃப்ரீயாவே வந்து இந்த ஊரை சுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் கண்டிப்பா இங்க இருந்து கிளம்பணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறான். ஆமா நீ கிளம்பிதானே ஆகணும், ஏன் நான் இங்க இருந்து இந்த லைஃபை கொஞ்சம் என்ஜாய் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. பேக்ரவுண்ட்ல இங்கிலீஷ் பாட்டை போட்டு இந்த பக்கம் சால்வட்டார் மேன்ஷன்ல பார்ட்டியும் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. கெரோலினும் ஸ்டெஃபனும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இதை மேல நின்று இருந்த எலினா பாத்தீங்கன்னா பாக்குற லுக்கே சரியில்லை. கிட்ட வந்து பாக்குறா, என்ன நீங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களா, என்ஜாய் பண்றீங்களா அப்படின்ட்டு. ஏமா உனக்கு வந்து ஏதாவது கஷ்டமா இருக்கா, எங்களை பார்க்க பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்கவும், இல்ல இல்லையே எனக்கெல்லாம் எந்த ஃபீலிங்ஸுமே இல்ல, நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்ப ஷெரீஃபுமே உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ள வந்தது இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்ல நாங்க சின்ன பசங்க தான் பார்ட்டி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. ஸ்டெஃபன் எங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல அவனும் உங்க பொண்ணு கூட பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இவங்க தேடிட்டு உள்ள போறாங்க. நான் இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்ட்டு, தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்டாப் பண்ணாதீங்க, நாங்க என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எலினா கையை பிடிச்சி இழுக்கிறா. தயவு செய்து எலினா என் மேல இருந்து கையை எடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ கேக்குற மாதிரி இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கண்ணெல்லாம் மாறுது வேம்பயர் மாதிரி. இவங்கெல்லாம் இங்க ட்ரிங்க் பண்ணலன்னா நான் உங்ககிட்ட ட்ரிங்க் பண்ண வேண்டியது இருக்கணும். நான் டக்குன்னு புடிச்சு தள்ளி அப்படியே கடிக்க போறாங்க.
கரெக்டான சமயத்துல கெரோலின் வந்து தடுத்துடுறான். அம்மா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு எலினா பக்கம் பயங்கர கோவத்தோட போறா. பட் ஆனா ஸ்டெஃபன் வந்து ஸ்டாப் பண்றான். இவங்க பேசிட்டு இருக்க கேப்லயே டக்குன்னு எலினா பாத்தீங்கன்னா ஷெரீஃபை தூக்கிட்டு காணாமலே போயிடுறான். இப்ப ரெண்டு பேருமே காட்டுக்குள்ளதாங்க தேடிட்டு இருக்காங்க. எனக்கு நான் முன்னாடி நினைச்ச எல்லாரையும் கூப்பிடும் போதே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, அவ வந்து நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணதான் கூப்பிட்டு இருக்கா, இப்ப வந்து ஃப்ரீ ஆயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். என்னால நம்பவே முடியல ஸ்டெஃபன் அப்படின்ற மாதிரி கெரோலின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ போய் வந்து இந்த காட்டுக்குள்ள தேடி, நான் ரோட்டு பக்கமா தேடுறேன், அவ மட்டும் கையில கிடைச்சிட்டா கொஞ்சம் கூட பயப்படாத, அவ கழுத்தை புடிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்பதான் டேமன் வீட்டுக்கே வரான் போல. உள்ள வந்ததுமே தலைவனுக்கு பயங்கர சந்தோஷம். பார்ட்டி நடந்துட்டு இருக்கு வீட்டுல. பின்னாடியே பாத்தீங்கன்னா ரெபேக்காவும் நடந்து வந்துட்டு இருக்கா. அதை சென்ஸ் பண்ணதுமே ஏன் தான் என்ன விடாம பின்னாடியே வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். அந்த வில்ல உனக்கு முன்னாடியே தெரியுமா, நீ தெரிஞ்சுதான் வேணும்னே கொன்னியா, இல்லைன்னா நான் அவனை வச்சு கேத்ரினை கண்டுபிடிச்சிருப்பேன், அவகிட்ட இருந்து நான் கியூரை வாங்கியிருப்பேன், நீ வேணும்னே அவனை கொன்னியா அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேக்குறா. உனக்கு உண்மையாலே அந்த கியூர் வேணுமா, உண்மையாலே வேணுமா அப்படின்ற மாதிரி டேமனும் கேட்க, கொஞ்சம் அங்க பாரு அந்த கேர்ள்ஸ் எல்லாம் எவ்வளவு ஹாப்பியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாத்தியா, இன்னும் 4-5 வருஷத்துல அவங்க லைஃப் எப்படி இருக்கும், ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, அப்புறம் லைஃப் ஃபுல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஒரு ஆர்டினரி லைஃப வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த டைம் நினைச்சு அவங்க வந்து அப்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதாவது அப்பெல்லாம் நம்ம சந்தோஷமா இருந்தோமேனு. நீ இந்த மாதிரிதான் வாழ போறியா, இந்த மாதிரி ஒண்ணும் இல்லாத வாழ்க்கைய ஹியூமன் வாழ்க்கைய தான் நீ வாழ போறியா, நம்மள மாதிரி எக்ஸ்ட்ராடினரியா இருக்க உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்ற மாதிரி டேமன் கேக்குறான். ரெபேக்காவும் அதை டீப்பா யோசிச்சுட்டு இருக்கா. இவன் தள்ளி வந்து மெசேஜ் பார்க்கும்போது தான் தெரியுது ஸ்டெஃபன் வந்து மெசேஜ் போட்டிருப்பான், அதாவது எலினாவை காணோம், ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரி. கெரோலின் காட்டுக்குள்ள இன்னும் தேடிட்டு இருக்கா. எலினா என்ன தேவையில்லாம சண்டை போட வைக்காத, ஹர்ட் பண்ண வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா டக்குன்னு எலினா வந்து ஹர்ட் பண்றா. யாரு யாருமா ஹர்ட் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு அட்டாக் பண்ணவும், பாத்தியா எப்படி உன்னை அட்டாக் பண்ண அப்படின்ற மாதிரி எலினா கேட்க, நீ ஒன்னும் டெக்னிக்கலா கரெக்டா அட்டாக் பண்ணல அப்படின்ற மாதிரி கெரோலின் சொன்னா. உன்னை அலாரிக்க ட்ரெயின் பண்ணலாமா, நீ அந்த ட்ரெயின் பண்ணியிருந்தாலும் நீ என்ன பண்ணிருப்ப, மத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைஞ்சிட்டு அந்த வேலையை தான் பாத்திருப்ப அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. அப்படியே பேசிட்டே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லாவே சண்டை போடுறாங்க. பட் கரோலினுக்கு ரொம்ப அவளை ஹர்ட் பண்ண விருப்பம் இல்லை. ஆனா எலினா வச்சு செய்யறா. போதும் எலினா நிறுத்து, என்னால முடியல, ஆல்ரெடி நீ எங்க அம்மாவை ஹர்ட் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே, என்ன இதெல்லாம் வச்சு என்கிட்ட ஹியூமானிட்டி எதிர்பார்க்கறியா, இதை பத்தியெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்ல, நீயும் வேணா இதெல்லாம் டேர்ன் ஆஃப் பண்ணிட, இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் உனக்கு இருக்காது, டைலர் பத்தி இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்கே அது இருக்காது, கிளாஸ பத்தின டர்ட்டி தாட்ஸ் எல்லாம் உனக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்கா. கெரோலினா ஷட் அப்னு சொல்லவ முடிஞ்சா பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. எலினா பயங்கரமா கெரோலினா அட்டாக் பண்ண பாத்தீங்களா, நீ என்ன பொண்ணு மாதிரி இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கட்டை எடுத்து அவ வயிற்றுலே குத்திடுவா. கரெக்டா கழுத்தை அறுக்கும் போது பாத்தீங்கன்னா ஸ்டெஃபனும் டேமனும் வந்துருவாங்க. டேமன் வந்து எலினாவை பிடிச்சிருவான். நெக்ஸ்ட் சீன்லயே கெரோலின் பாத்தீங்கன்னா இன்னும் டைலருக்கு வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டுட்டு இருக்கான். எனக்கு உங்ககிட்ட பேசினா ரொம்ப பெட்டரா இருக்கும், இன்னைக்கு டே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்டா இருந்தது, இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது தெரியுமா, முடிஞ்சா எனக்கு கால் பண்ணு அப்படின்ற மாதிரி போட்டுட்டே இருக்கும்போதே இப்ப ஸ்டெஃபன் உள்ள வரான். இப்ப பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்கவும், எப்படி எனக்கு பரவாயில்லாம இருக்கும், எலினா இந்த ஸ்டேஜ்ல இருக்கா, என்ன கொல்ல துடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா எனக்கு புரியுது, அவ ஃபர்ஸ்ட் சிச்சுவேஷன்ல இருக்கா, அவளோட ஃபர்ஸ்ட் செல்ஃப் அது, சோ அது எலினாவே கிடையாது, நீ அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத அப்படின்ற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கெரலினும் பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் நம்ம இந்த மாதிரியே வெயிட் பண்ண முடியும், அவளுக்கு இப்ப ஃபேமிலியே இல்ல, இருந்த ஒரு பிரதரும் செத்து போயிட்டான், இப்ப நம்ம திரும்ப அவளை கொண்டு வரணும் அப்படின்னா அவளோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் நம்மளுக்கு வேற வழியே இல்லை, யோசிச்சு பாரு, நான் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இருக்கும் போதும் அவ கிவ் அப்பே பண்ணல, நம்ம யாருக்குமே அவ கிவ் அப் பண்ணதே கிடையாது, சோ நம்மளும் அவளை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்ப டேமனும் எலினாவும் பாத்தீங்கன்னா ஒரு ரூம்ல இருக்காங்க. இன்னும் நான் எவ்வளவு நேரம் இதே மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி எலினா கேக்குறா. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் யோசி, ஏன் கோல்லாம் கிடையாது நீ ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும்னு, எதுக்காக நீ உன் பெஸ்ட் ஃப்ரெண்டை கொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசி அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். அதுக்கு பாத்தீங்கன்னா நீ என்ன ஜட்ஜ் பண்றியா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ எத்தனை தடவை ஸ்டெஃபனை கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்க அப்படின்னு. ஆனா டேமன் திரும்பி பார்த்துட்டு எந்த ஆன்சருமே பண்ண மாட்டான். அப்பதான் ஒரு போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருப்பான். அதாவது இப்போ ஒருத்தனை கொன்னா இல்லையா வில்லுன்னு சொல்லிட்டு அவன் கூட ஒரு போட்டோ எடுத்திருப்பான். எலினா கேக்குறா அது யாரு அப்படின்ற மாதிரி. தெரியல, என்னோட லைஃப் ஹிஸ்டரி தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். எலினாவும் இதுக்கப்புறம் போதும், எனக்கு யாரும் லெக்சர்லாம் எடுக்காதீங்க, என்னை வந்து ஃபீல் பண்ண சொல்லாதீங்க, ஆல்ரெடி நான் வந்து அமேசிங்கா தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா டேமனும் இன்னும் நீ கொஞ்சம் பழைய விஷயங்களை யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும், எதுக்கு நான் திருப்பி அதே மாதிரி பழையபடி அந்த பயப்படுற சின்ன பொண்ணா நான் மாறணும்னு நினைக்கிறியா, அவளால எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே அவளால செய்யவே முடியாது. இப்ப கரோலினை தான் காட்டுறாங்க. அவ பாத்தீங்கன்னா இப்ப மேட் வீட்டுக்கு வந்திருக்கா. அவன் கம்மின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ளே அவளால போக முடியும். இந்தா இதை டெய்லர் கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் கொடுக்குறான் அவன். அதுல டைலர் பாத்தீங்கன்னா வந்து கெரோலினுக்கு ஒரு சூப்பரா ஒரு மெசேஜ் போட்டிருக்கான். நீ கொஞ்சம் யோசிச்சு பாருமா, என்னால வீட்டுக்கு வரவே முடியாது, கிளாஸ் என்ன கொல்றதுக்கு ட்ரை பண்றதை விடவே மாட்டான், சோ கண்டிப்பா என்னால வந்து வீட்டுக்கு திரும்பி வர முடியாது, நீயும் என்ன ப்ரொடெக்ட் பண்றதை விட மாட்ட, சோ இதுக்கு ஒரு எண்டே கிடையாது, நீ சேஃபா இருக்கிறதுக்கு ஒரே வழி நான் திரும்பி வராதது மட்டும்தான், I love you அப்படின்ற மாதிரி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ் பாத்தீங்கன்னா ஹேலி மேல ஒரு மார்க் இருக்கும். இது என்ன அப்படின்ற மாதிரி கேட்பான் அவன். இது ஒண்ணும் இல்ல, பர்த் மார்க் தான், இதை பத்திலாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி ஹேலி கேட்பான். அதுக்கு கிளாஸ் பாத்தீங்கன்னா என்னோட லைஃப் டைம்ல நான் இந்த மாதிரி மார்க்கை ஓநாய்க்குளம் செழிக்கிறதுக்காக ஒரு புனிதமான மார்க்கா வைப்பாங்க, இது வந்து லூசியானா அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ இவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, உண்மையை சொல்ல அப்படின்ற மாதிரி ஹேலி கேட்குறான். அப்படியே சீனை கட் பண்ணி ஷெரீஃப் பாத்தீங்கன்னா ஸ்டெஃபனுக்கு கால் பண்ணிருப்பாங்க ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா டேமனுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம், நீ எங்க போயிருக்க அப்படின்ற மாதிரி கேட்பான். டேமனும் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மூடு சரியில்லை, நான் வந்து வெளியில போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சரி என்ன ப்ராப்ளம்னு கேட்டா, நீ ஆல்ரெடி சொன்னல நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்ப நிறைய பிளட் பேங்க் காணும் அப்படின்னு, மிஸ்டிக் ஃபாலை சுத்தி இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலுமே பிளட் பேங்க்ஸ் எல்லாம் ஃபுல்லாவே காணாம போயிருக்கு. ஒருவேளை இந்த சைலஸ் தான் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பானோ அந்த ஐலண்ட்ல இருந்து அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவன் தான் 2000 வருஷமா எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்கான், சோ அவனாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்றான். ஆனா டேமன் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல, இது பின்னாடி திருப்பியும் நாய் மாதிரி அலைய நான் ரெடியா இல்ல, சோ விட்டுறலாம் அப்படியே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறமா தான் காமிக்கிறாங்க எலினாவும் கூடயே போயிட்டு இருக்கா. எலினா சொல்றா கண்டிப்பா இதுக்காக அவன் உன்னை வெறுக்க போறான் அப்படின்னு. சரி விடு, எல்லா எமோஷனுக்கும் என்னால வந்து ஈடு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லுவோம். சரி இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எலினா கேட்பா. அதுவா, எல்லா புது வேம்பயரும் அட்லீஸ்ட் லைஃப்ல ஒன்ஸாவது போக நினைக்கிற ஒரு இடம் தான் நியூயார்க். தூங்கா நகரத்துக்கு தான் நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை ஃபுல் சவுண்ட்ல வச்சுட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்படியே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த ஹைப் பட்டன் இருந்ததுன்னா மறக்காம தயவு செஞ்சு அது கொடுங்க. இன்னும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Thank you, bye bye.